வீடு வாங்க முடியவில்லையா? திருமணத் தடையா? குழந்தை பேறு வாய்க்கவில்லையா? அபிரதமான செல்வ வளங்கள் பொன் பொருள் சேர வேண்டுமா? வாருங்கள், அரசர் கோவிலுக்கு வாருங்கள், தரிசனம் காணுங்கள். கமலவரதராஜர் உடனுரை சுந்தர மகாலட்சுமி தாயாரை. நான்முகன் சாபம் நீங்கிய தலம், விஷ்ணு தானே விரும்பி எழுந்தருளிய தலம், ஜனக மன்னன் பெருமாளை பூஜித்து வழிபட்ட கோவில், மகாலட்சுமிக்கு முதல் மரியாதை தரும் அற்புத தலம். இந்த ஆலயத்தில் பலிபீடம் மட்டுமே இருக்கிறது, ராஜகோபுரமோ கொடிமரமோ இல்லை. இந்த பலிபீடத்தை தாண்டி முதலில் நாம் காண்பது கருடாழ்வார் சன்னதி. அந்த கருடாழ்வார் சன்னதியிலே நாம் பார்த்தோமானால் கருடனுடைய அழகான திருக்கோலத்தை கண்டு மகிழலாம். இந்த கோபுரம்தான் மாலை வெயிலில் தகதக என்று மின்னுகிறதே, இதுதான் அம்பாள், அதாவது தாயார் சன்னதி. நம்முடைய சுந்தர மகாலட்சுமியினுடைய கோபுரம்தான் இப்பொழுது கண்டது. இந்த பலிபீடத்தை கடந்து நாம் கருடாழ்வாரை சந்திக்கின்றோம். கோபுரத்தினுடைய அந்த முகப்பிலே கருடாழ்வாருடைய சுதை சிற்பத்தை கண்டு மகிழலாம். அப்படியே நீங்கள் பார்த்தால் இந்த கருடனுடைய சேவையை பாருங்கள், எவ்வளோ அழகான கருட சேவை. இந்த கருடன் பெருமாளை வணங்குகின்ற கருடனாக காட்சி தருகின்ற ஒரு அருமையான சிலா ரூபம், அழகான கருடன். இந்த கருடனை கண்ணால் பருகி முகப்பிலே பார்த்தால் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் பெருமாள் அழகாக சேவை சாதிக்கின்ற அற்புத காட்சி. ஒரு புறம் அனுமனும் இன்னொரு புறம் கருடனும் வணங்கி மகிழ்கின்ற அற்புத காட்சியை கண்டு அந்த கோபுரத்தை பார்த்து விட்டு பெருமாளின் தச அவதாரமான மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்மர் அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம், இப்படி பத்து அழகான அந்த அவதாரங்களில் அந்த மண்டபத்தினுடைய முகப்பிலே சுதை சிற்பமாக வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த தசாவதார காட்சிகளை நாம் கண்ணால் கண்டு உள்ளத்தால் உருகி நின்று அவர்களை கண்டு நாம் வணங்கி அந்த மண்டபத்தினுடைய முன் மண்டபத்தினுடைய உள்ளே இருக்கின்ற இறைவன் அவருடைய திருநாமம்தான் அழகான கமலவரதராஜர் என்கின்ற திருநாமத்தை உடையவர். இந்த சுதை சிற்பங்களை கடந்து இந்த முன் மண்டபத்திலே இருந்து நாம் உள்ளே நுழைந்தால் காட்சி தருபவர் கமலவரதராஜர். அவருக்கு இவர் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். நம்முடைய தாயார் சுந்தர மகாலட்சுமியோ கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இது ஆண்டாள் சன்னதி. இந்த ஆண்டாள் சன்னதியை நாம் உள்ளே சென்று பார்த்தால் ஆண்டாளினுடைய அழகான திருவுருவம். கற்பூரம் நாருமோ, கமலப்பூ நாருமோ, திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ, மறுப்பொசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் வெறுப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே என்று ஆழியில் பிறந்த வெண்சங்கை விரும்பி கேட்ட அந்த சூடி கொடுத்த சுடற்கொடியினுடைய அழகான சிலாரூபம். இந்த ஆண்டாளை பார்த்து பார்த்து சொக்கி போகலாம். அத்தனை அழகான அவளுடைய அந்த தரிசனத்தை நாம் கண்ணால் பருகி இந்த ஆலயத்தினுடைய பிரதானமான மிக முக்கியமான தாயாராக விளங்குகின்ற ஆறு விரல் கொண்டு அற்புதங்களை படைக்கின்ற நம்முடைய ஆதிலட்சுமியாம் சுந்தர மகாலட்சுமி பெயருக்கேற்றபடி அவள் சுந்தரமாக இருப்பாள். பாருங்கள், ஆண்டாளினுடைய திருவுருவத்தை கண்ணால் காணலாம். இது சுந்தர வரதராஜனுடைய கோபுரம். இந்த கோபுரத்தை கடந்து இங்கு இது அம்மன் முன்பால் இருக்கின்ற இந்த மண்டபம். தாயார் சன்னதியின் முன் அமைந்துள்ள இந்த மண்டபம் அழகிய கலை நயத்துடன் காட்சியளிக்கிறது. இந்த மண்டபத்தில் அமைந்திருக்கும் தூண்கள் மிக மிக சிறப்பான முறையில் வடிவமைத்து இருப்பதை நீங்கள் கண்டு மகிழலாம். இந்த தூண்களை தட்டினால் ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு ஓசையை தருகின்ற, அதுவும் வித்தியாசமான ஒலியினை எழுப்புகின்ற அதிசய தூண்களாகும். அமர்ந்த நிலையில் உள்ள சிறிய யாழிகளினுடைய தலையில் இருந்து எண்பட்டையான கல் தூண்கள் ஐந்து இருக்கிறது. இவற்றை பதினாறு பட்டைகள் கொண்ட தூண் ஒன்று உள்ளே இருந்து நின்ற வண்ணம் இணைக்கிறது. அனைத்து தூண்களையும் இணைத்து ஒரே கல்லில் செதுக்கியுள்ள கலைநயம் வியந்து போற்றத்தக்க கலைநயமாகும். அதனுடைய விதானத்தை பாருங்கள், தாமரை மொட்டு காட்சியளிப்பது போல் இருக்கிறது. ஏனென்றால் அம்மா பெயரோ கமல சுந்தர மகாலட்சுமி, கமலம் என்றால் தாமரை முகட்டு. இங்கே பாருங்கள், தாயார் சன்னதியினுடைய வெளிப்புறம் வலது பக்கம் அட்சய கணபதி என்ற பெயரில் வைணவ தும்பிக்கை ஆழ்வாராக காட்சி தருகிறார் விநாயகப் பெருமான். இவரிடம் அனுமன் கோயில் நிவேதங்கள் செய்ய அட்சய பாத்திரத்தை கேட்டதாக ஐதீகம். இந்த கோவிலில் தாயாருக்கே முதல் மரியாதை. ஆம், நாம் பெருமாளை தரிப்பதற்கு முன்பாக இந்த சுந்தர மகாலட்சுமி தாயாரை தான் தரிசனம் செய்ய வேண்டும். இந்த தாயாரினுடைய முகத்தை கண்ணால் கண்டு பருகிக் கொண்டே இருக்கலாம். அப்படி சுந்தரமான வதனமுடையவள். அறுபத்தி நான்கு லட்சுமிகளில் ஆதி லட்சுமியாக எழுந்தருளி அவதரித்த ஊர். அவளுடைய கழுத்தில் பார்த்தால் அறுபத்தி நாலு லட்சுமிகளும் அணிந்து கொண்டு அவர் அந்த லட்சுமிகளுக்கெல்லாம் ஆதிலட்சுமியாக காட்சி தருகின்ற அற்புத திருக்கோலம். முப்பெரும் சக்திகளின் ஆதார பீடத்தில் பத்மாசனமிட்டு அமர்ந்த நிலையில் காட்சி தருகின்ற தாயாரின் காதுகளில் குண்டலங்கள், கைகளிலோ அணிகலன்கள், சங்கு கழுத்தில் மூன்று துளசி மணி மாலைகள், துளசி மணி மாலையின் முடிவில் துளசி பத்திரம், நெற்றியில் சூரிய சந்திர பிரபை, மேல் இரு கரங்களில் தாமரை, கீழ் இரு கரங்களில் அபயவரத முத்திரையுடன் பத்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கும் தாயாரின் வலது பாதத்தில் சுண்டு விரலுக்கு அடுத்து நாம் காண்பதுதான் அந்த ஆறாவது விரல். இந்த ஆறு என்ற எண் நவகிரகங்களில் உள்ள நம்முடைய சுக்கிர பகவானை குறிக்கின்ற எண் ஆகும். அவர்தான் செல்வ வளத்தையும் அயன சயன போகத்தையும் அள்ளி தருகின்றவர். ஆகவே இந்த தாயாரை தரிசனம் செய்கின்ற பக்தர்களுக்கு வாழ்வில் இன்பத்தையும் சுகத்தையும் வீடு மனை வாகன யோகத்தையும் மற்றும் அளவற்ற பல ஐஸ்வரங்களையும் அள்ளித் தருவான் இந்த சுக்கிர பகவான். தாயார் சன்னதியில் இருந்து அபிஷேக தீர்த்தம் வெளிவரும் கோமுகம் கூட குபேர கோமுகம் என்று அழைக்கப்படுகிறது. நம் பக்தர்கள் இந்த கோமுகத்திற்கு கூட மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து வழிபாடு செய்கிறார்கள். மிக அதிகமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள ஆலயம் இது. ஆறு வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில் உங்கள் வேண்டுதல்களை எண்ணி சுந்தர மகாலட்சுமி தாயாரை வணங்கி வழிபட்டால் நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். இப்பொழுது நாம் காண இருப்பது நம்முடைய கமல வரதராஜ பெருமாள். ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற திருக்கோலத்தில் அருள் அருள்பாலிக்கிறார். வலது கரத்தில் தாமரை மொட்டுடன் சேவை சாதிக்கிறார். நான்முகன் சாபம் நீங்க வழிபட்ட பெருமாள், ஜனக மன்னன் தினசரி பக்தி சிரத்தையுடன் வழிபட்ட பெருமாள், அரசன் வணங்கிய கோயில் என்பதால் இந்த ஆலயத்தினுடைய ஊருக்கு பெயர் அரசர் கோயில் என்று ஆனது.
அரசர் கோயில் வரதராஜ பெருமாளை பிரம்மன் தவமிருந்து வழிபட்டதால் பூலோக வைகுண்டம் என்ற சிறப்பு பெயரையும் இத்தலம் பெற்றிருக்கிறது. கோவிலின் தலமரம் அரச மரம். இறைவனுடைய திருப்பெயர் திருவரசு நாயனார், திருவரசு எம்பெருமான் என்று கல்வெட்டுகள் மூலம் அறியலாம். இக்கோயிலின் அருகில் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பாய்ந்து செல்லும் பாலாறு இருக்கிறது. ஆனால் இந்த அரசர் கோயில் தலத்தில் வரும்பொழுது இந்த ஆறு தெற்கு நோக்கி செல்லும் அதிசயத்தை கொண்டதாக காண்கிறோம். இப்படிப்பட்ட தெற்கு நோக்கி இது செல்வதால் தட்சண பிரவாகம் என்று இதை போற்றி அழைக்கிறார்கள். அரசர் கோயிலுக்கு வாருங்கள். நம்முடைய சுந்தர மகாலட்சுமி தாயாரையும் கமலவரதராஜரையும் தரிசனம் செய்யுங்கள். உங்களுடைய வேண்டுதலை வையுங்கள். எந்தவித வேண்டுதலும் அவர் நிறைவேற்றி தருவார். வீடு வாங்க வேண்டுமா, திருமணத்தடையா, குழந்தை பேரா, அபிரதமான செல்வ வளங்கள் சேர வேண்டுமா? வாருங்கள் அரசர் கோயிலுக்கு. அளவில்லா செல்வ வளங்களை சேர்த்து மகிழுங்கள். இந்த கோயிலுக்கு வருகின்ற இந்த வழியை இதை விரிவாக கொடுத்திருக்கிறேன். இதன்படி இந்த ஊருக்கு வந்து அரசர் கோயிலில் ஆட்சி புரியும் இவர்களை தரிசனம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.